ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறேன். டீட்டெயிலாக நான் சொல்கிறேன் எப்படி நான் கட் பண்ணுறேன் என்னோடய ஸ்டைலில். எல்லோரும் பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ தான். இது வந்து நான் லைனிங் ப்ளவுஸ் தான் கட் பண்ணிகிட்ருக்கேன். நான் லைனிங் ப்ளவுஸ் வந்து லைனிங் துணி கட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு கோடு கிழிச்சிக்கிறேன். ஏன்னா வந்து லைனிங் ப்ளவுஸ் தான் நம்ம வந்து அடித்து திருப்ப தான் போகிறோம். அதனால் கால் இன்ச்சு கலருக்கு ஒரு கோடு கிழிச்சிக்கிறேன். அடுத்தது வந்து ஹாம்கோட அளவு வந்து கை சுற்றளவு வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் பத் பத்து இன்ச்சு பத்து இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அவங்க ஹைட் வந்து ஏழு இன்ச்சு வச்சு நான் அதுக்கு ஒரு மார்க் பண்ணி அங்கே ஒரு கோடு கிழிச்சிக்கிறேன். இப்போ அவங்களோட வந்து நான் வந்து பத்து இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்களா, அங்கே வந்து ரெண்டு டாட் வச்சுருக்கேன் பாருங்கள். தையலுக்காக ஒன்றும் ரெடியாக ஒன்று வச்சுருக்கேன். அந்த ஏழு இன்ச்சு மா அவங்க வந்து கையோட ஹைட்டு வந்து எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு மார்க் பண்ணி வந்து ஒரு கோடு கிழிச்சிருக்கேன். இப்போ இதை வந்து இணைக்க போகிறோம். சரி, எப்படி டவுட் இருக்கலாம், எப்படி வந்து அந்த கரெக்டாக கீழே வந்து எப்படி மார்க் பண்ணீங்கன்னு. அவங்க வந்து கையில் வந்து கிராஸாக நேராக கோடு கிழிக்கும்போது எட்டு இன்ச்சா எட்டு இன்ச்சில் வந்து எப்பவுமே வந்து ரெண்டாவே பிரிச்சுக்கோங்க. பிரிச்சிங்கன்னா வந்து நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு வரும். அவங்க கீழேருந்து நாலு இன்ச்சும் மேலேருந்து வந்து நாலு இன்ச்சு வச்சு தான் குடிச்சிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் பிக் சைஸு அப்படி தான் இருக்கும். அப்போ தான் வந்து கரெக்டாக போய் கை போய் உள்ளே உட்காரும். பாருங்கள், இதான் அவங்க கையோட மார்க்கிங். நான் வந்து கையாலே வளைவு போட்டிருக்கேன், கட் பண்ணி எடு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கேட்டிங்கன்னா அவங்க பேக் சைடு பேக்கும் அப்படி தான் கால் இன்ச்சு கோடு கிழிச்சிருக்கேன். அவங்க ஹைட் வந்து பதினெட்டு இன்ச்சு வச்சுருக்கேன். அவங்களோட சுற்றளவு வந்து பன்னெண்டு இன்ச்சு ப்ளஸ்ஸு பதினாலு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு தை தையலுக்காக விட்ருக்கேன். அவங்க வந்து பதினாலு இன்ச்சு, மொத்தமாக பதினாலு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பன்னெண்டு இன்ச்சு ரெடி அளவு, ரெண்டு தையலுக்காக விட்ருக்கேன். இப்போ வந்து நான் கற்று இப்போ நான் கட் பண்ணுற வந்து சைஸ் வந்து கேட்டிங்கன்னா ப்ளவுஸ் வந்து ஃபார்ட்டி ஃபோரு நான் ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் தான் கட் பண்ணுறேன். ஃபார்ட்டி ஃபோர் சைஸ் கட் பண்ணுற யாராக இருந்தாலும் இந்த அளவு கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அது ஹைட்டாக இருந்தாலும் சுற்றளவாக இருந்தாலும் ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி ஃபோர் ரெண்டு சைஸுமே கரெக்டாக தான் இருக்கும். இப்போ முதுகு பதினெட்டு இன்ச்சு வச்சுக்கிட்டாங்க பாருங்கள், கரெக்டாக பதினெட்டு இன்ச்சு வரும். நான் ஹாம்கோலுக்கு வந்து ஆறு இன்ச்சு வைக்கிறேன். ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஷோல்டர் ரெடி அளவு, தையலுக்கான கால் இன்ச்சு அளவு, ஹாம்கோல் வந்து நூறு சைஸும் கோடு கிழிச்சிக்கிட்டேன். ஹாம்கோல் வந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன், அதை ஜாயின் பண்ணிக்கிறேன்.
எல்லாருக்கும் வந்து சொல்லுவாங்க ஒன்றரை இன்ச்சு கேப் வச்சு வளைவு போடுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து ஒரு இன்ச்சு வச்சு கேப் போட சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு இன்ச்சு தான் வச்சுருக்கேன், ஒன்றரை இன்ச்சு வைக்கல. கொஞ்சம் வந்து ஃபேட்டாக இருக்கும்போது நீங்கள் ரொம்ப ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கை வந்து போய் உட்காரவே உட்காராது, ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கரெக்டாக வந்து ஒரு இன்ச்சு மட்டும் வச்சு அதுக்கு மார்க் பண்ணுங்கள். ரொம்ப வந்து மேலே வளைவு கொடுக்காதீங்க, கீழே குடஞ்சி வளைவு கொடுங்க. உங்கள் ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும் பாருங்கள். கரெக்டாக ஒரே ஒரு இன்ச்சு தான் நான் வச்சுருக்கேன். ஒரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிருக்கேன். என்னோடய வளைவு பாருங்கள், இது அந்த கை ஜாயிண்ட்டுக்கே வராது பாருங்கள். அந்த இடத்துல மட்டும்தான் சும்மா லைட்டாக ஒரு குடஞ்சி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கை கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தையலுக்கான பன்னெண்டு இன்ச்சிட்ட வந்து ஒரு கோடு கிழிச்சிக்கலாம். உங்களுக்கு உங்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து பே அவங்க வந்து ஹாம்கோல் அளவு பன்னெண்டு சுற்றளவுனா கீழே வந்து பத்து அளவு கொடுத்தாலே போதும், அது கீழே கரெக்டாக இருக்கும். ரெண்டு மைனஸ் பண்ணி கிராஸாக கோடு கிழிச்சிக்கோங்க. நெக்குக்கு வந்து நான் பதினோரு இன்ச்சு கொடுத்துருக்கேன். உங்கள் லைட்டாக வந்து பானை கழுத்துன்னு சொல்லுவாங்களே அதுதான் வச்சுருக்கேன் உங்களுக்கு. நான் தைக்கும் போது கண்டிப்பாக வீடியோ காட்டுறேன் பாருங்கள். அவங்க வந்து பத்து கீழே பத்து மேலே பன்னெண்டு, ரெடியில் வந்து ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கேன். அதையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு வந்து ரொம்ப கிராஸ்லாம் வராது, நாலு நீர் தான் வரும். அந்த கிராஸே வந்து எதுக்குன்னா உங்களுக்கு மடித்து தைப்போம் இல்லையா, பேக் சைடு ரெண்டு டாட் பிடிப்போம் இல்லையா, அதுக்கு மட்டும்தான். பேக் சைடு அவ்வளோதான். பேக் சைடு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து தையலுக்கான அளவு தான் கட் பண்ணுறேன். ரெடி அளவு அப்படியே தான் இருக்குது, பார்த்து கட் பண்ணுங்கள். அந்த வளைவு வரும்போது வந்து துணி நவுத்தி கூட கட் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து நான் வந்து துணி நவுத்தி தான் கட் பண்ணுவேன். ஆனால் வந்து உங்களுக்கு காட்டுக்காக அப்படியே கட் பண்ணுறேன் பாருங்கள். ஹாம்கோல் கட் பண்ணியாச்சு பாருங்கள். அந்த வளைவில் கரெக்டாக கட் பண்ணுங்கள். நான் கழுத்தையுமே கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக பதினோரு இன்ச்சு வச்சுருக்கேன். நான் லைட்டாக வந்து வளைச்சிருக்கேன். தான் பானை கழுத்து லைட்டாக குழஞ்சா போதும். இது வந்து தைச்சா செமையாக இருக்கும். நான் தைச்சி காட்டுறேன் பாருங்கள்.
இந்த கழுத்துக்கு நான் ஒரு டிசைன் ஒன்று யோசித்து வச்சுருக்கேன். அந்த டிசைன் கொடுத்து இந்த ப்ளவுஸ் தைச்சி காட்டுறேன். லைனுக்கு காட்டுறேன். மெயின் கலர் கட் பண்ணேன். மெயின் கட் பண்ணுறது கண்டிப்பாக ஷார்ட்ஸில் போடுறேன். உங்கள் அளவுலாம் சொல்லிட்டு இல்லையா, ஷார்ட்ஸில் அந்த வீடியோ கண்டிப்பாக போடுறேன். பாருங்கள், உங்களுக்கு தெரியுது அந்த பானை கழுத்து லைட்டாக வளைஞ்சிருக்கு ரெண்டு பக்கமும், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு பாகம் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டுக்கு என்ன செய்ய போகிறோம்னா, அதே துணியை வந்து இப்போ எப்படி இருக்கோ அந்த துணியை வந்து போட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக கிராஸ் கட்டிங், இது நேர் கட்டிங் இல்லை. அதை வந்து நம்ம வந்து கிராஸ் கட்டிங் எடுக்க போகிறோம். பாருங்கள், நம்ம கட் பண்ணோம் இல்லையா பேக்ஸ் அப்படியே ஃப்ரண்ட் பார்ட் தூக்கி போடுறோம். கிராஸாக போட்டுக்கோங்க, கிராஸ் கட்டிங்கிறனால. என்ன செய்யணும், இப்போ வந்து ஷோல்ட்ரு, ஹாம்கோலு, பேக் சைடு கழுத்து வந்து பாதி அளவுக்கு மட்டும் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அது எதுவுமே மாறாது, அதனால் அப்படி வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து முன்பாகத்தோட கழுத்து வந்து ஏழு இன்ச்சு வச்சுருக்கேன். டாட் வந்து கரெக்டாக வந்து பதினஞ்சு இன்ச்சு வச்சுருக்கேன். இவங்களுக்கும் டாட் பிடிக்கும் போது வந்து பாஞ்சு இன்ச்சு டாட் வச்சுருக்கேன். சைடில் வந்து ஒன்று ரெண்டு ஒன்றரை இன்ச்சு வச்சு கரெக்டாக மூணு இன்ச்சுக்கு பிடிங்க. அப்போ தான் ப்ளவுஸ் கரெக்டாக ஷேப்பில் உட்காரும். ஹாம்கோல் வந்து வரைஞ்சிக்கலாம். நான் டாட் ஃபுல்லாகவே ஜாயின் பண்ணுறேன். இந்த எக்ஸ்ட்ரா அளவுலாம் உள்ள சைட்லலாம் கரெக்டாக பாருங்கள். அந்த அளவு மட்டுமே தான் நான் வந்து வச்சு வந்துச்சு.
பாருங்கள், இது வந்து ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஜாயின் பண்ணி எடுத்து வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே நான் சில கட் பண்ணி வச்சு இப்போ வந்து back front piece back front piece கை கட் பண்ணி பட்டி கட் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லிருப்பேன், நான் பட்டி மட்டும் எப்பவுமே தைக்கிறப்ப தான் கட் பண்ணிப்பேன். இங்கே நான் கட் பண்ணவே மாட்டேன். நான் உங்களுக்காக வந்து பட்டி எப்படி கட் பண்ண மட்டும் லைட்டாக காட்டுறேன். நான் வந்து தைக்கும் போது பட்டி கட் பண்ணிக்கிறேன் நான். ஏன்னா தைக்கிறப்ப பட்டி கட் பண்ணி பழக்கமாயிடுச்சு. அதான் உங்கள் கட்டி கட் பண்ணால் பட்டி எந்த அளவு வைக்கணும் யார் யாருக்கும் சனிவு ஒரு ஷார்ட்ஸில் சொல்கிறேன் பாருங்கள். அது பட்டி பீஸ்க்கானது அவ்வளோதான். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் கட் பண்ணது வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், நான் சொன்னது புரிஞ்சுதான்னு சொல்லுங்கள், இல்லை ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் சொல்லுங்கள், தெளிவாக சொல்லுங்கன்னு சொன்னால் சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.